உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கன்னி ராசி சகோதர சகோதரிகளே, நில் கவனி செல் என்ற ஒரு பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 25 ஆண்டுகளாக உங்கள் ராசியினுடைய பலன்கள், வெற்றி தோல்விகள், பல விஷயங்களை என்னுடைய அனுபவ அறிவுக்கு நான் கண்டவரை அதை நான் சொல்லியிருக்கிறேன். பலரும் அதை பின்பற்றி நடந்து வாழ்வில் வெற்றியும் மேன்மையும் அடைந்திருக்கிறீர்கள். கடந்த வீடியோக்கெல்லாம் பார்க்காத கன்னிராசி சகோதர சகோதரிகள் இந்த நில் கவனி செல் என்ற ஒரு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை எவ்வாறு வழிநடத்துகிறேன் என்பதை ஒரு முன்னுரையை பார்க்க வேண்டும் இல்லையா? அந்த முன்னடியாக நான் வெளியிட்ட வீடியோ வேண்டுமென்றால் 9842208655 என்ற எண்ணிற்கு நீங்கள் சென்மி பிளேலிஸ்ட் கன்னில ராசி அல்லது கன்னி லக்கணம். இந்த பதிவு கன்னி லக்கணம் கன்னி ராசி இருவருக்குமே பொருந்தமானது. இருவருக்குமே நீங்கள் கண்டிப்பாக பொருந்தி வரக்கூடியது. அதனால இதில் வேற என்ன லக்கணமாக இருந்தாலும் அதையும் நீங்கள் பதிவிட்டீங்கன்னா அந்த பிளேலிஸ்ட் அனுப்பி விடுறேன் பாருங்க. அதாவதுங்க, எந்த ஒரு செயல் நாம் நல்ல திறமைசாலி, படித்தவர், அனுபவஸ்தர், அதே மாதிரி ஜென்ரல் நாலேஜ், இது எல்லாம் தெரியக்கூடிய அற்புதமான லக்கணம் கன்னி அல்லது ராசி. சரிங்களா? அப்படிப்பட்ட உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் இந்த சொசைட்டியிலிருந்து எதை பெற விரும்புகிறீர்களோ அதை உடனடியாக முடிவு எடுக்காமல் ஒரு திட்டத்தை நீங்கள் உங்களுடைய மனதில் ஏற்றி அதை செயலாக்கம் கொடுப்பதற்கு முன்பு நெல் என்றால் என்ன? ஒரு சிக்னல்ல நாம் நின்று பிறகு கவனித்து அதன் பிறகு நம் பயணத்தை தொடர்கிறோம் அல்லவா? அதுபோன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கல்வியாக இருக்கட்டும், ஏன்னா உங்களை ராசியாதிபதியோ அல்லது லக்னாதிபதியோ புதன். புதன் என்பது இரட்டைத்தன்மையுடைய குணமுடையது. புதன் எல்லா கிரகங்களிடமும் நெருங்கி பழகக்கூடியது, எல்லாரிடமும் நியூட்ரல் பிளானட். யார் எது சொன்னாலும் அதை உடனடியாக மைண்டில் ஏற்றி கொள்ளக்கூடிய ஒரு பிளானட். ஆக நீங்கள் என்ன திசை நடந்தாலும், லக்கணம் கெட்டாலும் ராசி கெட்டாலும் உங்க ராசியினுடைய கன்னி என்பது மாறாது. நீங்க ஒரு கன்னி ராசி சித்திர நட்சத்திரம், கன்னி உத்திர நட்சத்திரம், கன்னி அஸ்த நட்சத்திரம், இது மாறுமா? அதில் தான் நீங்க பிறந்தீங்க. உங்களுடைய லக்கண ரீதியாக ராசி 6, 8, 12 மறைந்தால் உங்களுடைய திறமைகள் அடுத்தவர்களுக்கு பயன்படும்.
உங்கள் லக்ன ரீதியாக கேந்திர திரிகோணங்களில் உங்களுடைய ராசி அமைந்தால் நீங்கள் ஒரு சிறந்த அற்புதமான திறமசாலியாக இருப்பீர்கள். அதை உங்களுக்கு பயன்படுத்த முடியாமல் அடுத்தவர்களுடன் வேலை பார்ப்பீர்களேயானால் வேலையை வாங்கி கொண்டு உங்களுக்கு கூலியை கொடுத்து அனுப்பி விடுவார்கள். உங்களுடைய ராசியுடன் சந்திரனுடன் சனியோ ராகுவோ கேதுவோ இணைந்து விட்டால் அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அடுத்தவங்களுக்கு வெளிச்சம் போட்டு அந்த பேட்டனை காட்டி கொடுத்து விட்டு நீங்கள் அதனால் பயனில்லாமல் அலைவீர்கள். அதனால தான் நெல் ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட வேலை பார்க்கும் பொழுது அதை அவர்களுக்கு வெளிப்படையாக சொல்வதனால் உங்களுக்கு என்ன பயன் என்று நின்று யோசனை செய்து இந்த பேட்டனை அவருக்கு சொல்லிக் கொடுப்பதால் அவர்னால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் என்பதை கவனித்து, அதுதான் நெல் கவனி. ஒரு பேட்டர்ன், இந்த பேட்டர்ன் ஒரு ஊறுகாய் போடணும், அந்த ஊறுகாய் பேட்டர்ன் ஒன்று இருக்கு இல்லையா, அதை வெள்ளந்தியாக வெளிப்படையாக உங்களுடன் பழகி இருக்கக்கூடியவர்கள் அதை அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு உங்களுக்கு தான் இந்த கலை நல்ல கைவந்த கலையாச்சு, இதை இப்படித்தான் போடணும், இதுதான் உப்பு அதிகமாக இருக்காது, இது புளிப்பு குறைவாக இருக்கும், இது போன்ற சாடிகள் செய்து வைத்தால் கெட்டு போகாமல் இருக்கும், இதில் நாம் இந்த மாதிரி அதுக்குண்டான இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கலந்து அதை கலக்காமல் செய்வது எப்படி அப்படிங்கிறது அந்த வினிகர்னு சொல்லுவாங்க. அந்த ஊறுகாய்க்கு எந்த அளவுக்கு அதை பகுமானமாக அதை போடணும், எத்தனை பர்சன்டேஜ் போடலாம் சேர்த்து இதெல்லாம் நோட்ஸ் எடுத்துட்டாங்கன்னு வைங்க, கொஞ்ச நாள்ல அவ்வளோதான், அப்படியே அவங்களுடைய பேரில் ஊறுகாயை போட்டு வித்துட்டு இருப்பாங்க. இதைத்தான் நம்ம இந்த பேட்டர்ன் அப்படிங்கிறத ரகசியமாக வைத்து பாதுகாக்க வேண்டும். கன்னி ராசி கன்னி லக்கண சகோதர சகோதரிகளே, இதை நீங்கள் உங்களுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை கவனித்து இது போன்ற டேஸ்டில் உங்களுக்கு வந்தால் அது எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன லாபம்? இந்த உலகத்தில் எல்லோரும் ஏதோ ஒரு வகையான ஆசிரியர்களை தவிர, ஆசிரியர்கள் இப்ப ஆசிரியர்களாகிய நான், வாழ்வியல் வழிகாட்டியாக நான் உங்களுக்கு நீங்கள் வாழ்வில் வளம் பெறுவதற்குண்டான வழிமுறைகளை இந்த வெளிச்சமான ஒரு இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு யூடியூப் அதில் இந்த தொலைக்காட்சியில் நான் சொல்லிக் கொடுக்கும் பொழுது உங்களிடமிருந்து எனக்கு இவ்வளோ காசு வேணும், இவ்வளோ காசு கொடுத்தாதான் எக்ஸ்ட்ரா சொல்லிக் கொடுப்பேன்னு சொல்லாதவர் ஆசிரியர் ஒருவரே. ஆசிரியருடன் படித்தவர் எத்தனை பேர் IAS ஆக இருப்பார். ஆனால் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தீங்கன்னா இந்த பேட்டர்னை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்போ உங்களுக்கு என்ன லாபம்? இந்த பேட்டர்னில் அழகாக ஒரு ப்ராடக்டை தயார் பண்ணி கொடுப்பதற்கு உண்டான செலவினங்கள் எவ்வளவு, அதை சீர்தூக்கி பார்த்து எனக்கு என்ன லாபம் என்று எண்ணினீர்களேயானால் வாழ்வில் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஏங்க, உங்கள்கிட்ட திறமை இருக்கு, நல்ல அற்புதமான பேட்டர்ன் இருக்கு, மிக நல்ல லெவலில் நீங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்படி உள்ள நீங்கள் ஏன் அடுத்தவங்களை எதிர்பார்த்து அடுத்தவங்களுக்காக நீங்கள் ஏன் சொல்லிக் கொடுக்கணும்? இதானே ஒரு நமக்கு இது காட்டக்கூடிய ஒரு சிக்னல்ல நில் கவனி செல். அதை பார்க்கும்போதே என்ன யோசிக்கிறோம்? இப்போதைக்கு ரெட் சிக்னல் ஸ்டாப், அடுத்தது கவனிக்கணும் எந்த சிக்னல் ஓப்பன் ஆயிருக்கு, அடுத்தது செல் மூமெண்ட்ஸ். எப்போ செல்றீங்க? நாங்கள் இந்த டேஸ்ட் அவங்களுக்கு ஓகே, அதில் உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டு, புக் ப்ராஃபிட், அதுக்கப்புறம் கோ த்ரூ. சார் இது எல்லாமே பொதுவாக உள்ளது தானே சார், நீங்கள் இதில் தனிப்பட்ட முறையில் கன்னி ராசிக்கு நெல் கவனி செல்லுலாம் என்ன சொல்றீங்க? இது எல்லாருக்குமே உள்ளது தானே? ஆமாம், நான் நிறைய பார்த்துருக்கேன். நிறைய கன்னி ராசிக்காரர்கள் முதல்ல ஒரு இடத்துல இன்டர்வியூலேயே ஒரு வேலை பார்க்கக்கூடிய வேலைக்கு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. இன்டர்வியூவில் போய் உட்காந்து எனக்கு எல்லாம் சமைக்க தெரியும், எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுவேன், மேனேஜர் வேலையை நானே பார்ப்பேன், அன்னைக்கு வந்து கூட்டுறாள் வேலையில நானே கூட்டுவேன், எனக்கு எப்போதுமே எனக்குன்னு ஒரு தனி பேட்டர்ன் கிடையாது, நான் எப்பொழுதுமே இங்கே வந்துட்டு இந்த யார் வேலைக்கு வரலையோ அந்த வேலைக்கு வராதவங்க வேலையும் நான் செய்வேன். இதெல்லாம் உங்களை யார் கேட்டா? இதெல்லாம் தேவையா? உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேலை அது. அது சார்ந்த இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான ஆள் வரவில்லை என்றால் அந்த வேலை எனக்கு தெரியும், அதை செய்து தருவதால் எனக்கு என்ன கிடைக்கும்? இதுதானே நிகழ்ச்சியினுடைய நோக்கம். எங்கள் கன்னிராசி இதை மறுபடியும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பயன்படுத்தி பாருங்க. அதுக்கப்புறம் சுமூத்தா உங்களுக்கு என்ன ஆயிடுது, ஒரு டெவலப்பர் கிடைச்சிட்டார். டெவலப்பருங்கிறது ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பர். ஆக பேக் எண்டும் உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபுல் ஸ்டாக்கும் தெரியும். அப்போது பேக் எண்ட் டெவலப்பர் வரல அப்படின்னா அந்த வேலையை நீங்கள் செய்யறதாக இருந்தால் ஃப்ரண்ட் எண்ட் வேலையை செய்யாமல் அதை மட்டும் செய்தால் ஓகே. ஃபுல் ஸ்டாக் எனக்கு தெரியும், அவங்க வேலையை நான் சேர்த்து செய்கிறேன் அப்படின்னா எனக்கு ஓவர் டைம் போட்டு எவ்வளோ தெரியுங்க சார்? இந்த உலகம் என்ன நினச்சிக்கிட்டீங்க? நல்லா சிறப்பாக வேலை செய்கிறதுனால உங்களுக்கு செலவைக்க போகிறாங்களா அல்லது பாராட்டு மெடல் கொடுக்க போகிறாங்களா? அதெல்லாம் இல்லை. கன்னியான் ஏய்க்கப்படுவான் என்று 2003-04 நான் படிக்கும்போது கேள்விப்பட்ட விஷயம். கன்னிராசிகிட்ட ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கு, ஆனால் ஒரு செல்ஃபிஷ் கிடையாது. அது மாதிரி செல்ஃபிஷாக இல்லாமல் இருந்து வெள்ளந்தியாக எல்லோரும் பழகி தன்னுடைய திறமைகளெல்லாம் அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கெல்லாம் பெரிய ஆளானதுக்கு அப்புறம் நம்மளை அந்த நிறுவனத்திலிருந்து விரட்டி கழட்டி விட்டுருவாங்க. இது போன்ற சகோதர சகோதரிகளை உலகமெங்கிலும் நான் பார்த்த காரணத்தினாலே இந்த நில் கவனி செல் என்ற ஒரு நிகழ்ச்சியை செய்ய வேண்டும் என்று ஒரு வருடக்கணக்காக காத்திருந்து அதற்கு சரியான காலகட்டங்கள் இப்பொழுதுதான் கணிந்திருக்கிறது. நண்பர்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். ஆத்தில் போட்டாலும் அளந்து போடுங்கள் என்பதும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அது கடலளவு இருந்தாலும் கைமண் அளவு சம்பளம் கொடுக்கும் பொழுது கைமண் அளவு தான் எனக்கு தெரியும், அதை நான் செய்கிறேன், அதற்குரிய காசை கொடுங்கள், அதற்கு மேல் வேண்டுமேயானால் எனக்கு இந்த திறமைகள் இருக்கிறது, அதற்கு ஒரு தனியாக ஒரு சம்பளத்தை எதிர்பார்த்தீர்களேயானால் நீங்கள் கணக்கானவர், காரியக்காரர், காரியத்தில் வெற்றி பெறக்கூடியவர் என்று வருகிறது அல்லவா? எனவே புதிதாக வந்தவர்கள் கன்னி லக்கணமாக இருந்தாலும் கன்னி ராசியாக இருந்தாலும் நீங்கள் இந்த 9842208655 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் சென்மி பிளேலிஸ்ட்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வீடியோக்கள் பழசு அனுப்பி விடுறேன், பாருங்க. பார்த்துவிட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.